வானதி கன்னத்துல ஓங்கி அடிச்ச சேரன். வாங்க அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். நிலா நம்ம சோழனை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லி ஆஃபீஸ் பக்கத்தில் பேசுறதுக்காக கூப்பிடுறாங்க. அதே மாதிரி நம்ம சோழனுமே ஏதோ சொல்ல போறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆர்வமாக வராங்க. நம்ம நிலா தயங்கி தயங்கியே நம்ம கடைக்கு ஒரு பேரை யோசிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சோழன், ச்சே இவ்வளோதானா, இதுக்கு தான் நான் அறக்க பறக்க வந்து காத்துக்கிட்டு இருந்தேனா, இதை சொல்கிறதுக்காக நீங்கள் என்னைய இவ்வளோ அவசரமாக கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே, ஆமாம் நம்ம கடைக்கு நான் ஒரு பேரை யோசிச்சிருக்கேன்னு வீட்டுக்கு வந்து எல்லாரும் முன்னாடியும் தான் நான் சொல்லுவேன்னு கூட்டிகிட்டு வராங்க. நம்ம சோழனுமே இதுக்கு தான் நம்மளை இவ்வளோ அலப்பறை பண்ணி கூப்பிட்டாளா அப்படின்னு சலிச்சுக்கிட்டே கார் எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. நிலா வீட்டுக்கு வந்ததும் யார்கிட்டையுமே சொல்லாம மறுநாள் காலையில பூஜை இருக்குல்ல அப்போ சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு காலையில எல்லாரையுமே கிளப்பி நம்ம பாண்டியன் கடைக்கு கூப்பிட்டு வராங்க. நடேசன், எப்பா நான்லாம் வரல, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொன்னாலுமே நம்ம நிலா, அங்கிள் நீங்க வந்தே ஆகணும், ஒழுங்கா போய் சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பி வாங்க அப்படின்னு கையோட நடேசனையுமே கூப்பிட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு வழியா கடைக்கு வராங்க. அங்க ஒரு ஐயரை கூப்பிட்டு நல்லபடியா பூஜை போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சதுமே அங்க வானதி வராங்க. வானதி வந்ததுமே பாண்டியனுக்கு சந்தோஷம்தான். என்ன வானதி இப்பந்தான் வரியா, வா பூஜை போட்டோம் வந்து கலந்துக்கோன்னு சொல்றாங்க. நீ பூஜை போடுறத என்கிட்ட முன்னாடி சொல்லவே இல்லை, கடையில இந்த மாதிரி மாத்தணும்னு என்கிட்ட சொல்லலை, எதுவுமே என்கிட்ட சொல்லாம நீயாவே முடிவு எடுத்துக்கிடுற. இப்போ பூஜை கூட நான் இங்க வரப்போய் தான் தெரியுது, இல்லைன்னா இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு தானே என்கிட்ட சொல்லியிருப்ப அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறாங்க. நம்ம பாண்டியன் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இவ இப்படிதான் எப்ப பாரு ஏதாவது சண்டை போட்டே இருப்பா, சரி நீ ஒரு நிமிஷம் இரு, நான் உன்கிட்ட அப்புறமா வந்து சண்டை போடுறேன், இப்போ எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி அங்க உள்ள எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. நிலா அப்பந்தான் சொல்றாங்க, கடைக்கு என்ன பேர் பாண்டி வைக்க போற, நான் ஒன்று யோசிச்சிருக்கேன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே பாண்டியன் ஒரு போர்டு எடுத்து காட்டுறாங்க. அதுல நிலா டூ வீலர்ஸ் ஒர்க்குன்னு எழுதியிருக்குது. இதை பார்த்ததுமே நம்ம வானதிக்கு அவ்வளோ புகையுது. ஆனா வெளியில காட்டிக்கிட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு நிக்கிறாங்க. அதே நேரம் நிலா கிட்ட பாண்டியன் ரொம்பவே சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கத வானதி இங்கிருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க டீ குடிச்சுக்கிட்டே இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கத கண்ணன் வந்து கேட்குறாங்க, என்ன வானதி எதுக்காக இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லை இல்லை பாண்டியன் என்கிட்ட கூட இவ்வளோ சிரிச்சு பேசினது கிடையாது, ஆனால் இந்த நிலா அக்கா கிட்ட மட்டும் எதுக்காக இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு மாதிரி சந்தேக பார்வையில பார்க்குறாங்க. அப்போ கண்ணன் ப்ரோ சொல்றாங்க, இதை பாரு வானதி, நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, ஆனால் இப்படி பேசுறது ரொம்ப தப்பு வானதி அப்படின்னு சொல்றாங்க.
ச்சே கண்ணன் ப்ரோ, நான் அப்படிலாம் பேசலை, ஆனால் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. என்கிட்ட இவன் இப்படி சிரித்து பேசுனதே கிடையாதே, ஆனால் நிலா அக்கா கிட்ட மட்டும் எப்படி இப்படி பேசுகிறான், அதைத்தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. வானதிக்கு நிலா மேலே உள்ள பொறாம அப்படியே கோவமாக மாறுது. அப்போ நிலா சகஜமாக தான் வானதி கிட்ட என்ன பண்ணுற வானதி, காலேஜுக்கு போகலையான்னு சொல்லி சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வானதி மனசுக்குள்ள ஒரு மாதிரி அவங்கள சந்தேக பார்வையிலே, ஆமாம் நீங்கள் சோழனோட ஒய்ஃப் தானே, எதுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படி அஞ்சு பேர் கூடயே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்க? உங்களை சோழன் கிட்ட கூட நான் பார்த்ததே இல்லை, அந்த அண்ணன் கிட்ட கூட நீங்கள் அவ்வளோவா பேச மாட்டேங்கிங்க, ஆனால் பாண்டியன் கிட்ட அவ்வளோ சிரிச்சு ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே அங்கே உள்ள எல்லாருக்குமே முகம் மாறி போகுது. நிலா கண்ணுல வானதி பேசுறதை கேட்டு கண்ணீரே வருது. அந்த அளவுக்கு வானதி மறுபடியும் வார்த்தைகளை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல தாங்க முடியாத சேரண்ணன் வேகமா வந்து வானதியோட கன்னத்துல பலார்னு அறையிறாங்க. வானதி அப்போ கூட புரிஞ்சுக்கிடாம, நான் இந்த பாண்டியனுக்காக தான் இங்க வந்தேன், ஆனா அவனே அவன் அண்ணனை அடிக்க விட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்றாங்க, அடியை நீ பண்ண விஷயத்துக்கு நானே உன்னை அடிச்சிருப்பேன் ரெண்டு நிமிஷம் தாமதமாக இருந்தா. என் அண்ணன் அடி வச்சது உனக்கு சரிதான், நீ என் அண்ணிய பார்த்து என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசுன அதெல்லாம் நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருக்கணுமா, இல்லை உன் வீட்டில் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியன் திட்டுறாங்க. அப்போ கூட வானதி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடாம, உன் அண்ணிக்காக நீ என்னை அடிச்சிட்ட, உனக்கு அவங்க தான் முக்கியம்னா நீ அவங்க கூடயே போயிரு அப்படின்னு சொல்லி தப்பா பேசிட்டு தான் அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு போறாங்க. அப்போ கூட நிலா வானதி போனதுக்கப்புறம், அண்ணே அவ சின்ன பொண்ணு ஏதோ புரிஞ்சுக்கிடாம வார்த்தையை விடுறா, அதுக்காக நீங்க ஏன்னு அவளை அடிச்சிங்கன்னு கேட்குறாங்க. இதை பாரு நிலா, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி தான், அதுக்குன்னு சொல்லி உன்னை அவ பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா நான் என்ன அண்ணே சொல்லு, நீ எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியுமா, அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் பேசும்போது கூட நீ இப்போ கூட அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற, நீ நல்லா இருக்கல்ல, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அவள் பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்கிடாத அப்படின்னு நிலாவுக்கு எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.